அவர்கள் இருவரையும் கொன்ற பிறகுதான் இந்த சங்கிலியை உடைக்க முடியும்.
நிரந்தரமாக அவர்களை எவ்வாறு அழிப்பது?
அதற்கு உங்களுக்கு ஒரு வழிதான் உள்ளது. அன்னை பாதாள பைரவியின் சிலைக்கு முன்னால் 5 வெவ்வேறு அக்னி குண்டங்கள் உள்ளது. அதில் எரியும் அக்னியின் நிறம் 5ம் வேறுபட்டிருக்கும். அந்த 5 அக்னியையும் ஒரே நேரத்தில் ஒருவர் அணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் உயிர் பிரியும்.
எனக்கு உதவி செய்ததற்கு மிக்க நன்றி. இப்பொழுது நான் கிளம்புகிறேன்.
ஆனால் செல்வதற்கு முன்பு நான் கூறுவதை கேளுங்கள்.
என் பக்திக்கு பலம் இருந்தால், என் சேவையில் சுயநலம் இல்லாமல் இருந்தால், மிகவும் கஷ்டமான இந்த காரியத்தை நான் சாதிக்க எனக்கு ஆசி வழங்குங்கள்.
நிறுத்து, வேண்டாம். இந்த அக்னியை அணைத்து விட்டால் எங்கள் உயிரை பறித்து விடுவாயா? உன்னால் மட்டுமல்ல, எவராலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
செல்வதற்கு முன்பு நீங்கள் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நான் கூறிய 5 அக்னிகளை அழித்தால் மட்டும் அவர்களை கொன்றுவிட முடியாது. அது அணைந்து முடிந்ததும் உங்கள் பார்வைக்கு ஒரு தங்க தேனி தென்படும். அந்த தேனிக்குள் தான் அயல் ராவணனின் உயிர் அடங்கியுள்ளது. அந்த தேனியை அழித்து விட்டால் அயல் ராவணன் முழுமையாக அழிந்து விடுவான். அது மட்டும் நடைபெற்று விட்டால் மயில் ராவணன் அவன் சக்தியை முழுமையாக இழந்து விடுவான்.
என் அண்ணனை அநியாயமாக கொன்று விட்டாயே. இதற்கு உன்னை பழிவாங்காமல் விடமாட்டேன்.
என் விலங்கு உடைக்கப்பட்டு விட்டது. அந்த அசுரர்களை ராமனின் தூதன் அழித்திருப்பார். வாழ்க ராமன், வாழ்க ராமன்.
எழுந்திருங்கள், எழுந்திருங்கள் பிரபு, எழுந்திருங்கள். உங்கள் அனுமன் வந்து விட்டான்.
பிரபு, தம்பி லட்சுமணா, நீங்கள் இருவரும் நலம்தானே?
இது எந்த இடம் அனுமான்? இங்கு நாம் எப்படி வந்தோம்?
எந்த முகத்தை வைத்துக் கொண்டு உங்களிடம் மன்னிப்பு கேட்பதென்று தெரியவில்லை. என்னுடைய கவனக்குறைவால் தாங்கள் இவ்வளவு சிரமம் அனுபவிக்க வேண்டி வந்தது. ராவணனுடைய தம்பிகள் அயில் ராவணனும் மயில் ராவணனும் உங்களை மயக்கமடைய செய்து இங்கு கொண்டு வந்து விட்டார்கள். இந்த அனுமன் தங்களை பாதுகாக்க தவறிவிட்டான்.
இல்லை அனுமான், உன்னை போன்ற பக்தனின் பக்தி மற்றும் அன்புக்காக நான் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் இதை ஏற்றுக்கொள்வேன்.
உன்னை போல் யாரு? உன்னை போல் ஒருவன் பூமியில் யாரு?